Life Tamil செய்திகள். SaregamapaSeniorsSeason five நிகழ்ச்சியில் திருவிழா சுற்று தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சுற்றில் பாட்டு பாடி அசத்திய பவித்ராவை புகழ்ந்து தள்ளிய கார்த்திக், கார்த்திக்குடன் சேர்ந்து சீனிவாசன் அவர்களும் பவித்ராவின் பாடலையும் அவரின் குரலில் இருக்கின்ற ராகத்தையும் இனிமையும் புகழ்ந்து தள்ளியிருக்கின்றார். திருவிழா சுற்று தற்பொழுது வெற்றி வாகை சூடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் இணையதளத்தில் வைரலாக பரவிக் கொண்டிருக்கின்றன. சோசியல் மீடியாக்கள் பவித்ராவின் குரலில் இருக்கின்ற இனிமை தொடர்பாக தங்கள் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். ஜானகி சுஷீலா அவர்களின் குரலில் பாடக்கூடிய ஆற்றல் பவித்ராக்கு இருப்பதாக கார்த்திக் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் பொத்தி வைத்த மல்லிகை மொட்டு என்ற பாடலை பாடி அசத்திருக்கின்றார் பவித்ரா. பல பாடல்களுக்கு உயிர் ஓட்டமுள்ள தனது குரலின் மூலமாக பாடும் பொழுது பலரின் உள்ளங்களை கவர்ந்திருக்கின்றது. யாரும் எதிர்பாராத வகையில் பவித்ரா பாடி அசத்தி வருகின்றார். பொத்தி வைத்த மல்லிகை மொட்டு என்ற பாடல் பிரபல்யமான பாடலாகும். ஆனால் இது தொடர்பாக கார்த்திக் அவர்கள் பவித்ராவிடம் கேட்டபொழுது தான் கேள்வி ஞானத்தில் பாடிக்கொண்டிருப்பதாக கூறினார். பவித்ரா தான் தொடர்ந்தும் கல்வி கற்று, அதாவது சங்கீத கல்வி கற்று மேடைகளில் பாட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருப்பதாகவும் கூறினார். ஆனால் கார்த்திக் அவர்கள் அவ்வாறு எந்த கல்வி நிறுவனங்களுக்கு சென்று சங்கீதம் கற்க தேவையில்லை, உங்களிடம் சரியான சங்கீத ஞானம் இருக்கின்றது என்று பவித்ராவை பாராட்டி தள்ளினார் கார்த்திக். அது மட்டுமல்ல, மேடைக்கு சென்று வாழ்த்தும் தெரிவித்தார். இதனால் அரங்கமே அதிர்ந்து போய் பவித்ராவை ஆச்சரியமாக பார்த்தது. தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.